ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். அடுத்து காரடைய நோன்பு வரவிருக்கிறது. அதனால் நாம் காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம் பாராயணம் செய்யலாம். காஞ்சியில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மனை போற்றி இயற்றப்பட்ட துக்க நிவாரண அஷ்டகம் இது. இது இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பாராயணம் செய்வது விசேஷமானது. இந்த அஷ்டகத்தை தினமும் காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றி பக்தியுடன் சொல்வதால் உங்களை பாடாய்படுத்தும் அனைத்து துன்பங்களும் நீங்கும், வீட்டின் தரித்திர நிலை மாறும், செல்வ சேகரம் ஏற்படும், குடும்பத்தினர் நலம் பெறுவார்கள். நீங்கள் செய்ய நினைக்கும் காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி செய்யும் செயல்கள் சிறப்பான வெற்றிகளை அடையும். உயிர்களில் மனிதர்களை மட்டுமே துக்கம், சோகம், கவலை போன்ற உணர்வுகள் அதிகமாக பாதிக்கின்றன. இவை பெரும்பாலும் நமது கர்ம வினை பயன் காரணமாக நமக்கு ஏற்படுவதாக இருக்கிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னையாக இருப்பவள் அன்னை பராசக்தி, உலகத்தை இயங்கச் செய்பவள். 51 சக்தி பீடங்களில் ஒன்றான காஞ்சியில் அருள் புரிபவள் அன்னை காமாட்சி. அவளை போற்றும் இந்த துக்க நிவாரண அஷ்டகத்தை துதிப்பது அனைத்து நலன்களையும் வழங்கும். துக்கங்கள் அனைத்தும் மறைந்து வளமான வாழ்க்கை அமையும். வாழ்வில் துயரங்கள் வராமல் காக்கும் காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம். மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காணுரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
தன தன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கண கண கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்தனல் குமரியளே. சங்கடம் தீர்ந்திட சமரது செய்தனர் சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாயம் குலதேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
அம்மன் பதிகம். குங்கும அர்ச்சனை செய்தோர்க்கு அம்பாள் கோட்டை கோட்டை பொன் கொடுப்பாள். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தோர்க்கு அம்பாள் சர்வாபீஷ்டங்களும் கொடுப்பாள். தேனால் அபிஷேகம் செய்தோர்க்கு அம்பாள் திவ்ய தரிசனம் கொடுப்பாள். பாலால் அபிஷேகம் செய்தோர்க்கு அம்பாள் பல ஜென்ம பாவங்களை தீர்ப்பாள். கனியால் அபிஷேகம் செய்தோர்க்கு அம்பாள் கண்முன்னே வந்து நிற்பாள். தீராத வினைகளை தீர்ப்பாள் அம்மா. தேவி திருவடி சரணம் அம்மா, நின் திருவடி சரணம் சரணம் அம்மா. பபயஹாரிணி அம்ப பவானியே துக்க நிவாரணி துர்கே ஜெய ஜெய, காலவிநாசினி காளி ஜெய ஜெய, சக்தி ஸ்வரூபிணி மாதாவே ஜெய ஜெய, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சியே, காலவிநாசினி காமாட்சியே, துக்க நிவாரணி காமாட்சியே, துக்க நிவாரணி காமாட்சியே.